Dev Tamil Astro TV நேயர்கள் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய அன்பான மரியாதையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது, உங்களுக்கு பணம் அதிகமாக வர வேண்டுமா, பண வரவு அதிகரிக்க வேண்டுமா, உங்கள் கையில் பணம் தங்க வேண்டுமா? அப்படி என்றால் இந்த பதிவை நீங்கள் முழுவதுமாக பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற மந்திர பரிகாரம் உங்களுக்கு தெரிய வரும். இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். பண வரவு அதிகரிக்க ஏகாதசி மந்திரத்தை நாம் சொல்ல போகிறோம். அது என்னவென்று இப்போது பார்க்கலாம். ஒவ்வொரு தெய்வங்களின் வழிபாடுகளிலும் திதிகளுக்கு முக்கிய பங்கு உள்ளது. இந்த திதிகளை கணக்கில் கொண்டு நம்முடைய அனைத்து வழிபாடு முறைகளும் கணிக்கப்படுகின்றன. அதில் முக்கியமான ஒன்றுதான் இந்த ஏகாதசி திதி. ஏகாதசி என்பது 11 என்ற எண்ணை குறிக்கிறது. அதாவது அமாவாசைக்கு பிறகு வரும் 11.